Hi, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீட்டில் எல்லோரும் கோவிலுக்கு போகிறோம். அம்மா, பெரியம்மா, அக்கா, அக்கா பையன் எல்லாரையும் கூட்டிகிட்டு நம்ம திருநெல்வேலி கருப்பந்துறையில் இருக்கிற அலியாபதி ஈஸ்வரர் கோயிலுக்கு தான் போகிறோம். அதை தான் ஒரு குட்டி விளாக் மாதிரி எடுத்திருக்கேன். ஃப்ரீயாக இருக்கும்போது ஃபுல்லாக பாருங்கள். வரலாறையும் ஷேர் பண்ணுறேன்.
இன்னும் மொத ஆளா ஏறி மொத ஆளு. ஆ ஆட்டா வந்துட்டா? ஏன் ஆச்சி வேண்டாம்னு சொன்னியா நீ? நீங்கெல்லாம் வேண்டாமா? அப்படியா? மொத ஆளா ஏறியாச்சு. அப்ப இந்து உஷா எல்லாரும் எங்க?
அட்டாச்சு சித்தப்பா.
ஏன்? சரி சரி.
அப்படியே போகிற வழியில் முன்னீர் பள்ளத்துக்கு அடுத்து பழுவத்தி அம்மன் கோவில் பக்கத்தில் இருக்கிற டீ கடையிலையும் டீ குடிச்சிட்டு போயிடலாம் அப்படின்ட்டு இறங்கணும். இது வந்து நான் எப்போ ப்ரைடல் மேக்கப் போனாலும் இந்த அண்ணன் காலையிலே கடை திறந்துருவாங்க. இங்கே டீ குடிச்சிட்டு தான் போவோம். உளுந்த வடை காலையில் சுட போடுவாங்களா, சாப்பிட்டுட்டு தான் போவோம். இந்த கோயிலுக்கு போகிற வழியை சொல்லிடுறேன். நாங்கள் வந்து மேலப்பாளையத்துலேருந்து கொக்கரக்குளம் போகிற வழி இருக்குது பார்த்தீங்களா, அதில் கட்டாயி கருப்பந்துறை மேலநத்தம் அந்த மாதிரி ஊர் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்குள்ளே போகணும். ஆத்தங்கரை ஓரத்தில் தான் இந்த கோவில் இருக்குது. நீங்கள் வந்து சிவபக்தர்களாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த கோவிலுக்கு ஒரு டைமாவது போய் பாருங்கள். அடுத்தடுத்து நீங்களே போவீங்க. அவ்வளோ ஒரு மன அமைதி கிடைக்கும். நீங்கள் எவ்வளோ மன குழப்பத்தில் இருந்தாலும் சரி, மன அமைதி இல்லாமல் இருந்தாலும் சரி, என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, மன கஷ்டங்கள் கவலைகள் எதாக இருந்தாலும் சரி, அவரை போய் பார்த்துட்டு உங்களோட கவலைகள் கஷ்டங்கள் எல்லாத்தையும் கொட்டிட்டு வணங்கிட்டு வாங்க, எல்லாமே சரியாகும். எனக்கு வந்து இந்த கோயில் பர்சனலாக ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஒவ்வொரு கோவிலுக்கு போனாலும் ஒவ்வொரு மனசில் வந்து ஒரு வைப் தெரியும். அதனால் எனக்கு இந்த கோவில் பர்சனலாக ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால் எவ்வளோ டைம் போனாலுமே மனசு அவ்வளோ ஒரு அமைதியாக சாந்தமாக அப்படி ஒரு ஃபீல் இருக்கும். அதை எங்கள் அம்மா ஒரு டைம் போன டைம் கூட்டிகிட்டு போனேன் ஃபஸ்ட் டைமாக. எங்கள் அம்மா வந்து சொன்னோடனே எனக்கு ரொம்ப மனக்குழப்பம் இருந்துச்சு, மன கஷ்டம் இருந்துச்சு. அங்கே போயிட்டு வந்தோடனே எனக்கு நல்லா இருக்குது, அது எல்லாமே போயிருச்சு அப்படின்னு எங்கள் அம்மா சொல்லுச்சு. அதனால் திரும்ப எல்லாரையும் அக்கா எல்லாரையும் கூட்டிகிட்டு போகணுன்ட்டு கூட்டிகிட்டு போயிருக்கேன். வார வாரம் போகணுன்ட்டு பிளான் பண்ணியிருக்கோம். நான் அடிக்கடி போகிறது தான். ஆனாலும் நான் எப்போதுமே எப்படின்னா, ஒரு கோவில் எனக்கு தெரிஞ்சு இருக்குது அப்படின்னா அது என் கூட இருக்கிற எல்லாரையும் கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு கேரக்டர். நான் எப்போதுமே கோவில் போவேன். ஆனால் எல்லாரையும் என்னைய மாதிரி டெய்லி கூட்டிகிட்டு போக முடியாது. அவங்களால எப்பப்போ வர முடியுமோ அப்பப்போ கூட்டிகிட்டு போயிடுவேன். அதில் எனக்கு ஒரு சந்தோஷம். எனக்கு வந்து என்னோடய மகாதேவரோட ஆலயங்களோட வரலாறை சொல்கிறது வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஒவ்வொரு கோவில் வந்து நான் கேள்வி புதுசு புதுசாக கேள்விப்படும் போது அதோட வரலாறு எல்லாமே எடுத்து படிப்பேன். அதுக்கப்புறம் நான் போவேன். ஒன்று அந்த கோயிலுக்கு போனதுக்கப்புறம் யார் மூலமாக அது போயிருப்பேன், போனதுக்கப்புறம் வரலாறு எடுத்து படிப்பேன். இல்லை அப்படின்னா புராணங்கள் கதைகளில் வரலாறுல படித்ததுக்கப்புறம் அந்த கோயிலுக்கு போகணும் அப்படின்னு நினச்சி போவேன்.
இந்த கோவில் வந்து போனதுக்கு அப்புறம் தான் கோயிலோட வரலாறு வந்து படித்தேன். ஐயர் இருக்காங்க இல்லையா, அவங்களே நம்மளுக்கு கோயிலோட வரலாறு எல்லாமே சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு டே போனீங்கன்னா என்னால் எவ்வளோ ஷார்ட்டாக சொல்ல முடியுமோ அவ்வளோ ஷார்ட்டாக இதில் சொல்லியிருக்கேன். நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். திருநெல்வேலி கருப்பந்துறை அருகில் ஆற்றங்கரை ஓரத்தில் வீற்றிருக்கும் ஸ்ரீ அலியாபதி ஈஸ்வரர் ஸ்ரீ சிவகாம சுந்தரி அம்பாள் கோவில் வரலாறு தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். கோரக்கர் மகரிஷியால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட இந்த ஆலயம் சுமார் எட்நூறு ஆண்டுகளுக்கு முன்பே வீரபாண்டிய மன்னனால் கட்டப்பட்டது. கற்கோட்டை விமானத்துடன் கூடிய கருவறையும் அர்த்த மண்டபம், மகா மண்டபம், வசந்த மண்டபம், மணி மண்டபம், உள்பிரகார சுற்று, வெளிப்பிரகார சுற்று என பெரிய ஆலயமாக திகழ்கிறது. ஆலயத்தின் முகப்பில் காருண்ய தீர்த்தக்குளம் இருந்ததாகவும் அதிலிருந்துதான் இறைவனின் அபிஷேகத்திற்கு தீர்த்தம் எடுக்கப்பட்டதாகவும் கூறுகிறார்கள். காலப்போக்கில் வெளி பிரகாரங்களும் காருண்ய குளமும் அழிந்து விட்டதாலும் கருவறை, அர்த்த மண்டபம், மகா மண்டபம் ஆகிய மட்டும் எஞ்சியபடி இருக்கின்றன. இக்கோயிலின் தல விருட்சம் அத்திமரமாகும். சுமார் எண்பது வருடங்களுக்கு முன்பு அமாவாசை சித்தர் என்பவரால் திருப்பணிகள் செய்யப்பட்டு கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டு அவரது சமாதியும் ஆலயத்தின் அருகிலேயே அமைந்துள்ளது. இத்தல இறைவனான அலியாபதி ஈசன் கோபுர விமானத்துடன் கூடிய கருவறையில் அமர்ந்துள்ளார். மகா மண்டபத்தில் சிவகாம சுந்தரி அம்பாள் தனி கோபுர விமானத்துடன் தனி சன்னதியில் உள்ளார். அம்பிகைக்கு சௌந்தரி என்ற பெயரும் உண்டு. ஈசனின் கருவறையின் முகப்பில் இருபுறமும் விநாயக பெருமானும் முருகப்பெருமானும் அருள் பாலிக்கின்றனர். மணிமண்டபத்தின் முகப்பில் துவார பாலகர்களும் வெளிப்பிரகாரத்தில் சுவாமிக்கு வலப்பக்கத்தில் தென் திசையில் தட்சிணாமூர்த்தியும் பின்புறத்தில் கன்னிமூல விநாயகர், வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணியர், பூதநாத சாஸ்தா, பகவதி அம்பாள் அனைவரும் விமானத்துடன் கூடிய தனித்தனி சன்னதியில் அமர்ந்து அருள்பாலித்து வருகின்றனர். நாக தெய்வங்களும் தனி பீடம் கொண்டு அமைக்கப்பட்டுள்ளது. சுவாமிக்கு இரு இடப்புறமாக சண்டிகேஸ்வரரும் பைரவரும் தனித்தனி விமானத்தின் கூடிய சந்நிதியில் இருந்து அருள் புரிகின்றனர். தட்சன் தான் நடத்திய யாகத்தில் ஈசனை அழைக்காமலும் அவமதித்ததாலும் சதிதேவி யாக குண்டத்தில் விழுந்து தன் உயிரை தியாகம் செய்வார். இதனால் கோபம் கொண்டு வெகுண்டெழுந்த ஈசன் பைரவராக மாறி தட்சனின் தலையை கொய்துவிட்டு தாமிரபரணி ஆற்றின் கரையோரம் உள்ள மேலநத்தம் என்ற இடத்தில் உக்கிரமாக தவம் மேற்கொண்டார். அவருடைய உக்கிரமான தவத்தின் காரணமாக நத்தம் பகுதிக்கு அருகே உள்ள கருப்பந்துறை, கரிகாத்தோப்பு, கருங்காடு, கரிசூழ்ந்த மங்கலம் வரையான வயல் பகுதிகள் யாவும் தீக்கிரையாகிறது. அக்னியின் நாக்குகள் தன்னுடைய உக்கிரத்தை அதிகப்படுத்தி கருங்காடு வரை சென்றது. இன்னும் அதிக உக்கிரமடைந்தால் திருநெல்வேலி வயல் பகுதிகள் யாவும் அழிந்துவிடும் என்பதால் கருங்காடு பகுதியில் தீயின் சீற்றம் அதிகம் பரவாமல் இருப்பதற்காக பரவா எல்லைநாதர் தோன்றி ஈசனின் உக்கிரத்தை கட்டுப்படுத்தினார். ஈசனின் உக்கிரமான தவத்தின் காரணமாக வயல் பகுதியில் யாவும் தீக்கிரையாகி பஞ்சம் ஏற்பட்டது. அப்போது அவ்வழியாக வந்த கோரக்க மகரிஷி ஈசனை வழிபட முயன்றார். ஈசன் அக்னீஸ்வரராக இருப்பதைக் கண்டு தனது ஞான திருஷ்டியின் மூலம் அவருடைய உக்கிரத்தின் காரணத்தை அறிந்து உடனடியாக அக்னீஸ்வரரை சாந்தப்படுத்துவதற்காக நேர் எதிரில் கிழக்கு முகமாக ஒரு லிங்கத்தை பிரதிஷ்டை செய்து பூஜை செய்தார். சித்தர்கள் அனைவரும் பௌர்ணமி அன்று ஒன்று சேர்ந்து அலியாபதி ஈஸ்வரருக்கு அபிஷேக ஆராதனைகள் பூஜைகள் நடத்தி அக்னீஸ்வரரை சாந்தமாக்கி தச்சனை அழித்து உக்கிர வடிவில் காட்சியளித்த சிவனை மேலநத்தம் பகுதியில் மேற்கு முகமாக அமர்ந்து அக்னீஸ்வரராகவும் நெல்லையம்பலத்தை அழியாமல் காத்து பக்தர்களுக்காக அவதாரம் எடுத்த சாந்த மூர்த்தியை நேரெதிரே கிழக்கு முகமாக அமர்ந்து முக்தி அளிக்கும் அலியாபதி ஈசனாகவும் அருள்பாலிக்கின்றார். தலத்தோட சிறப்பு வாய்ந்த ஒன்று உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். அழிய போறதை கூட அழியாம காத்து அருள்பாலிக்கிறவர் தான் நம்மளோட அலியாபதி ஈஸ்வரர். என் உயிர், உலகம், நம்பிக்கை, இன்பம், துன்பம் அனைத்துமாய் இருக்கின்ற என் மகாதேவரின் வரலாறை கூறுவதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. ஓம் நம சிவாய.